வீடே மணக்க மணக்க வத்த குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நிறையா இருந்தால் சூப்பராக இருக்கும். அதனால் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும், பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணக்கூடாது. அதுதான் ஹைலைட்டு. சின்ன வெங்காயம் நல்லா போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்ததும் ஒரு கைப்பிடி அளவு பூண்டு போட்டுட்டு பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதையுமே ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மூணும் நல்லா வதங்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 நாட்டு தக்காளி நல்லா பழமான தக்காளியை எடுத்து அதையுமே குட்டி குட்டியாக சாப் பண்ணி இந்தமாரி வதக்கிட்டு நல்லா சுருள வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப காரத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கினதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா தாராளமாக போட்டுட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து இந்தமாரி நான் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கிறதுமா சும்மா ஒரு 4 பீஸ் அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்தமாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதையுமே அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காகும். திக்கானதுக்கப்புறமா உப்பு ஆட் பண்ண மறந்துட்டு, ஸோ நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வெல்லம் எடுத்து இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா ஒரு டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு மணத்தக்காளி வெத்தல் அதில் போட்டுட்டு மணத்தக்காளி வெத்தல் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மணத்தக்காளி வத்தல் பொரிச்சு வச்சது அதுலேயும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த குழம்புக்கு சைடிஷாக ஆம்லேட்டோ இல்லை அப்பளமோ வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.